நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன் திருக்குறள் திருக்குறளை ஏற்றியவர் திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலக கற்பவை காற்ற பின் நீர்கால் சுட்டவோடு நன்றி மறுப்பது நன்றென்று நன்றி அகில தோன்றின் தோன்றாமை நன்றி செல்வது செல்வம் செவி செல்வம் செல்வது ஆடி முன்னாடி அவற்றுள் மிக்க கொளர் ஒழுக்கம் விழுப்பம் தளரான் ஒழுக்கம் உயிரும் ஓம்பப்படும் இனிய உழுவாக இல்லாத கூறல் கணிப காய் கலந்தற்று யாதனின் யாதன் வலியும் துணை வலியும் தூக்கிச் செல் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தடிக்கும் வாய்நாடி வாய்ப்பல் நிலையில் தெரியாத அறிஞர் தோற்றம் மலையனும் பெரிது துப்பாக்கி துப்பாயல் துப்பாக்கி துப்பாக்கி துப்பாயல் தூவுமலை அன்பிலாரெல்லாம் தமக்குரிய அன்புடையால் பிழைக்கு செய்யாமல் செய்த உதவிக்கு வையமும் வாடகமும் அடக்கம் அடமாள் உயிர் சொல்லிடுக்கப்பட்ட நன்றிக்கு விட்டாகும் என்றும் இடுமை தரும் அவர் வாரை தாமிலும் போல தம்மாய்கள் வான் பொருத்த

தாம் தாம் தகுதியானு ஒன்றிவிட எனதானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் மூச்சி திருவுணியாக்கும் இன்மை